இப்போ இருக்கக்கூடிய டிஜிட்டல் வேர்ல்டில் உங்களுடைய ஐடி ப்ரூஃபை வச்சு எக்கச்சக்கமான பேர் பல ஸ்கேம்ஸை பார்த்தீங்கன்னா பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. உங்கள் பர்மிஷனே இல்லாமல் உங்களுடைய ப்ரூஃபை வச்சு ஏதாவது ஒரு லோன் எடுக்கிறது, சின்னதாக ஒரே ஒரு ஓடிபியில் ஆப் லோன் எடுத்துக்கலாம். இந்த மாதிரி இல்லீகலான வேலைஸ் எல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய ஐடி ப்ரூஃபை வச்சு மற்றவங்க ஸ்கேமாக பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. நிறைய இடத்துல நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க, ஒரே ஒரு ஓடிபி தான் சொன்னேன், எனக்கே தெரியாமல் என் பணங்கள்லாம் போயிடுச்சு, எனக்கே தெரியாமல் ஒரு இடத்துல லோன் காட்டுது, என்னுடைய சிபில் ரிப்போர்ட்டில் இருக்குது அப்படின்ற மாதிரி பல பேர் பல பிரச்சனைகளை வந்து சொல்லிட்டு வந்திருப்பீங்க. நீங்களும் அங்கங்கே கேள்விப்பட்டிருப்பீங்க. இன்கேஸ் மற்றவங்க உங்களுடைய ஐடி ப்ரூஃபை வச்சு ஏதாவது ஒரு இல்லீகலான வேலையை பார்க்குறாங்க, மிகப்பெரிய ஒரு ஸ்கேம் பண்ணுறாங்க அப்படின்னா இவ்வளோ ஏன் உங்களை அரெஸ்ட் பண்ணுறதுக்கூட அதிகபட்ச வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா உங்களுடைய ஐடி ப்ரூஃபை வச்சு தான் அவங்க அந்த ஸ்கேமே பண்ணுறாங்க. இன்கேஸ் எக்ஸாம்பிள் சொல்லணும்னா உங்கள் ஐடி ப்ரூஃபை வச்சு ஏதாவது ஒரு இடத்துல சிம் வாங்குறது, நீங்கள் ஒரு இடத்துல சிம் வாங்க உங்கள் ஐடி ப்ரூஃபை கொடுத்துருந்தீங்கன்னா ஒரே ஒரு சிம் தான் உங்கள்கிட்ட கொடுத்துருப்பாங்க. இன்கேஸ் அந்த ஐடி ப்ரூஃபை வச்சு வேறு யாராவது சிம் வாங்குறாங்களா இல்லையா அப்படின்றதெல்லாம் உங்களுக்கு தெரியாது. எத்தனை சிம்மு விற்றாங்க அப்படின்றதும் உங்களுக்கு தெரியாது. நீங்கள் ஒரு கட்டத்தில் உங்கள் மொபைல் நம்பரை பார்த்தீங்கன்னா உங்கள் ஆதார் கார்டை லிங்க் பண்ணியிருப்பீங்க. அந்த மொபைல் நம்பர் தொலைஞ்சி போச்சுன்னு சொல்லிட்டு புது நம்பர் வாங்கியிருப்பீங்க. ஆனால் அந்த புது நம்பரை அந்த உங்கள் ஆதார் கார்டில் லிங்க் பண்ணியிருக்க மாட்டீங்க. பழைய நம்பரை இன்கேஸ் வேறு யாராவது வாங்கினாங்கன்னா உங்கள் ஆதார் கார்டை அழகாக அவங்க டவுன்லோட் பண்ணுறதுக்கு அதிகபட்ச வாய்ப்புகள் இருக்குது. டவுன்லோட் பண்ண ஆதார் கார்டை வச்சு இல்லீகலான வேலைகள் பார்க்குறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா இந்த மாதிரி இருக்கக்கூடிய டிஜிட்டல் காலகட்டத்தில் அதுக்கான ஆப்ஷன்ஸ் நிறைய எக்கச்சக்கமாக இருக்குது ஸ்கேம்ஸை பண்ணுறதுக்கு. நீங்கள் உங்களுடைய சேஃப்டியை நீங்கள் தான் பார்த்துக்கணும். அப்படி உங்களுடைய ஆதார் கார்டை பேஸ் பண்ணி ஏதாவது ஒரு மிஸ்யூஸ் நடந்திருக்கா இல்லையா அப்படின்றத நீங்களே செக் பண்ணிக்கலாம். ஆதார் கார்டு சைட்லேயே அதுக்கான ஆப்ஷன்ஸ் இருக்குது. அது எப்படி செக் பண்ணலாம் அப்படின்றத இந்த வீடியோவில் நான் காட்டுறேன். முடிஞ்ச அளவுக்கு நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களுடைய சப்போர்ட் எனக்கு ரொம்ப தேவைப்படுது. வாங்க எப்படி பார்க்கலாம் அப்படின்றத பார்த்துடலாம். உங்களுடைய மொபைல் இல்லை அப்படின்னா பிசியில் ஏதாவது ஒரு ப்ரௌசர் ஓப்பன் பண்ணிக்கோங்க. அதில் ஆதார் அப்படின்றத சர்ச் பண்ணுங்கள். சர்ச் பண்ணிங்கன்னா ஃபஸ்ட்டு ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா UIDAI அப்படின்னு சொல்லிட்டு வரும். அந்த லிங்க்கை கிளிக் பண்ணுங்கள். Language selection unique identification authority of India அப்படின்னு இருக்கும். அதை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு தேவையான லாங்குவேஜ் என்ன அப்படின்றத சூஸ் பண்ண சொல்லும். அதில் உங்களுக்கு என்ன லாங்குவேஜ் ப்ரிஃபரன்ஸோ அதை கிளிக் பண்ணிக்கோங்க. நான் இங்கிலீஷ் கொடுத்துக்கிறேன். இதில் ஃபஸ்ட்டு ஆப்ஷனே அப்டேட் ஆதார் ஹிஸ்ட்ரி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்கும். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அப்டேட் ஆதார் அப்படின்னு சொல்லிட்டு முதல் லிங்கே இருக்கும். இதில் அப்டேட் டெமோகிராஃபிக் டேட்டா அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்குது. இதுதான் நம்ம சூஸ் பண்ணி இதுக்குள்ளே தான் நம்ம போகணும்.
இப்போ கீழே பார்த்தீங்கன்னா update demographic data and check ஸ்டேட்டஸ்ன்னு இருக்குல்ல, இதை தான் நம்ம கிளிக் பண்ணோம். இதுக்கப்புறம் லாகின் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் வரும். அதை கிளிக் பண்ணால் உங்களுடைய ஆதார் நம்பர் அப்புறம் கேப்சாவை போட்டு லாகின் பண்ண சொல்லும். அப்படி நீங்கள் உங்களுடைய ஆதார் கார்டு கேப்சா நம்பரை போட்டு நீங்கள் லாகின் பண்ணால் உங்கள் மொபைல் நம்பருக்கு ஒரு ஓடிபி வரும். உங்கள் ஆதார் கார்டில் எந்த மொபைல் நம்பர் இருக்கோ அந்த மொபைல் நம்பருக்கு ஒரு ஓடிபி வரும். அந்த ஓடிபியை நீங்கள் என்டர் பண்ணுற மாதிரி இருக்கும். ஓடிபி போட்டு லாகின் பண்ணால் இந்த பேஜுக்குள்ளே லாகின் ஆகிடும். ஆல்ரெடி நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்குது, அது கூட அடிஷ்னலாக ஒரு ஆப்ஷன் உங்களுக்கு வந்திருக்கும். இதில் அந்த அத்தன்டிகேஷன் ஹிஸ்ட்ரி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் வந்திருக்கும் பாருங்கள். அத்தன்டிகேஷன் ஹிஸ்ட்ரி அப்படின்ற ஒரு ஆப்ஷன், இதுக்குள்ளே தான் நீங்கள் கிளிக் பண்ணால் உங்களுக்கு அந்த டேட் அண்ட் சூஸ் பண்ண சொல்லும். அதாவது உங்களுக்கு எந்த விதமான தகவல் உங்களுக்கு தேவைப்படுது, அதாவது செலக்ட் மாடலிட்டி அப்படின்னு இருக்குல்ல, இதை கிளிக் பண்ணால் உங்களுக்கு ஓடிபி நீங்கள் எத்தனை டைமு உங்கள் ஆதார் கார்டை வச்சு யூஸ் பண்ணியிருக்கீங்க, பயோமெட்ரிக்கு எத்தனை டைம் உங்கள் ஆதார் கார்டை வச்சு யூஸ் பண்ணியிருக்கீங்க, டெமோகிராஃபிக்கெல்லாம் எத்தனை டைம் யூஸ் பண்ணியிருக்கீங்க, இதெல்லாம் நீங்கள் தனித்தனியாக நீங்கள் செக் பண்ணணும் அப்படின்னா தனித்தனியாக நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். இல்லை எனக்கு எல்லாமே எனக்கு காட்டு அப்படின்னா ஆல் அப்படின்றத செலக்ட் பண்ணிவிட்டு கீழே டேட் அப்படின்றத இருக்கும். From date to date வரைக்கும் இருக்கும். கடைசியாக ஒரு வருஷம் 2 வருஷம் நம்ம பார்க்கலாம் முடியாது. கடைசியாக பார்த்தீங்கன்னா ஒரு 6 மாதம் நீங்கள் பார்த்துக்கலாம். அதனால் நான் ஒரு 6 மாதத்துக்கு முன்னாடி இருக்கக்கூடிய நான் டேட்டை நான் சூஸ் பண்ணிக்கிறேன். டேட்டை சூஸ் பண்ணிட்டு ஃபெச் அத்தன்டிகேஷன் ஹிஸ்ட்ரி அப்படின்றதுக்குள்ள இதை கிளிக் பண்ணிங்கன்னா அதற்கான ஹிஸ்ட்ரியெல்லாம் இதே பேஜில் கீழே காமிக்கும். அந்த மவுஸை நீங்கள் ஸ்க்ரோல் பண்ணிங்க அப்படின்னா கீழே இருக்கும். இதில் பாருங்கள், ஓடிபி நீங்கள் எவ்வளோ டைம் யூஸ் பண்ணியிருக்கீங்க, பயோமெட்ரிக் நீங்கள் எவ்வளோ டைம் யூஸ் பண்ணியிருக்கீங்க, டெமோகிராஃபிக் நீங்கள் எதுக்காக எவ்வளோ டைம் எத்தனை பர்சன்டேஜ் நீங்கள் யூஸ் பண்ணியிருக்கீங்க அப்படின்றத பர்சன்டேஜ் பேஸ் பண்ணி உங்களுக்கு கொடுத்துருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் கீழே பார்த்தீங்கன்னா அந்த ஹிஸ்ட்ரியில் ஒவ்வொரு ஹிஸ்ட்ரியாக இருக்கும். சீரியல் நம்பர்லாம் போட்டு கொடுத்துருக்காங்க பாருங்கள். டேட்டு, இந்த டேட்டில் இந்த ஒரு ஓடிபி அப்படின்றத நான் சூஸ் பண்ணியிருக்கேன். இந்த ஓடிபி நான் சக்ஸஸ் பண்ணியிருக்கேன். எதுக்காக எந்த போர்ட்டலில் இந்த ஓடிபியை நான் யூஸ் பண்ணியிருக்கேன், அப்புறம் அந்த ஓடிபி இல்லாமல் பயோமெட்ரிக் எதுக்காக வச்சுருக்கேன், டெமோகிராஃபிக் எதுக்காக யூஸ் பண்ணியிருக்கேன். ஸோ இந்த மாதிரி இருக்கக்கூடிய எல்லா அத்தன்டிகேஷன் ஹிஸ்ட்ரியும் ஆதார் கார்டை பேஸ் பண்ணி நான் என்னென்னலாம் பண்ணியிருக்கனோ அது எல்லா ஹிஸ்ட்ரியும் இங்கே காமிக்கும். ஏதாவது சிம் வாங்கினது, பேங்க் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணுறது, ஏதாவது கிரெடிட் கார்டு வாங்கினது, லோன் வாங்கினது, இந்த மாதிரி இருக்கக்கூடிய எல்லா வேலைக்கும் நான் கிரெடிட் கார்டை வச்சு, அதாவது ஆதார் கார்டை வச்சு நான் ஏதாவது ஓடிபியோ இல்லை ஏதாவது லிங்க் பண்ணி கொடுத்து நான் லிங்க் பண்ணியிருந்தேன் அப்படின்னா இந்த ஹிஸ்ட்ரியெல்லாம் இதில் காமிக்கும். இதை நீங்கள் பிடிஎஃபாக நீங்கள் டவுன்லோட் பண்ணியும் நீங்கள் பார்த்துக்கலாம். இந்த பிடிஎஃப் பார்த்தீங்கன்னா பாஸ்போர்ட் ப்ரொடக்ஷனோட வரும். அதில் உங்களுடைய ஆதார் கார்டில் இருக்கக்கூடிய ஃபஸ்ட்டு 4 டிஜிட் அந்த நேம்க்கான 4 டிஜிட் கேப்சரில் கொடுத்து உங்கள் டேட் ஆஃப் பர்த் இயரை மட்டும் நீங்கள் கொடுத்தீங்க அப்படின்னா இந்த பிடிஎஃப் ஃபைலு உங்களுக்கு ஓப்பன் ஆகிடும். ஸோ இந்த ஆப்ஷனை யூஸ் பண்ணி உங்களுடைய ஆதார் கார்டை எங்கேயாவது மிஸ்யூஸ் பண்ணியிருக்காங்களா இல்லையா அப்படின்றத நீங்கள் செக் பண்ணிக்கலாம். ஸோ இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சா இல்லையா அப்படின்றத கமெண்ட்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் இதே மாதிரி யூஸ்ஃபுல்லான வீடியோக்களை வந்து சந்திக்கிறேன். இன்கேஸ் இந்த ஹிஸ்ட்ரியை செக் பண்ணும்போது நீங்கள் ஏதாவது மிஸ்யூஸ் நீங்கள் கண்டுபிடிச்சிருந்தீங்க அப்படின்னா இதே போர்ட்டலில் கூட கீழே கொடுத்துருக்கக்கூடிய இந்த டோல் ஃப்ரீ நம்பர் இல்லை அப்படின்னா ஏதாவது அந்த இமெயிலுக்கு நீங்கள் அந்த கம்ப்ளைண்ட்டை பார்த்தீங்கன்னா ரைஸ் பண்ணலாம். அதுக்கான சொல்யூஷன் உங்களுக்கு கிடைக்கலனா டைரெக்டாக போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுத்துருங்க. அதுதான் ஒரே வழி. ஏதாவது உங்களுக்கு தெரியாமல் ஏதாவது ஃப்ராட் வழக்கில் நடந்துட்டு இருக்குது, மிகப்பெரிய லோன் வாங்கியிருக்காங்க அப்படின்னா தயவு செஞ்சு போலீஸ் கம்ப்ளைண்ட் மூலமாக மூவ் பண்ணுறது தான் புத்திசாலித்தனம். ஸோ மீண்டும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான சூப்பரான வீடியோவில் வந்து சந்திக்கிறேன். பாய். மறக்காம உடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Bye friends.